ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குருவணக்கம். உலகம் முழுக்க பரவியிருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு, குரு சனி ராகு இணைந்தால் அது புத்திர தோஷமா? இப்படி தாங்க விதியை மட்டும் வச்சுக்கிட்டு பலன்களை சொல்லி விட்டுறாங்க. என்கிட்ட வர்ற வாடிக்கையாளர்கள் பூரா குருவோட சனி சேர்ந்துட்டா குழந்தை இருக்காது, குருவோட ராகு சேர்ந்துட்டா சுத்தமா இருக்காது, சனி ராகு சேர்ந்துட்டா சுத்தமா இருக்காது அப்படிங்கிற முதல் நிலையத்தை அவங்க பார்த்து சொல்றாங்க. நமக்கு நம்பிக்கை ஊட்டுவதுதான் ஜோதிடம்ங்க. ஜோதிடம் அற்புதமான விஷயம், எளிமையான விஷயம், புரிஞ்சுக்கிற மாதிரி புரிஞ்சுக்கிறணும். எனது அருமை ஆசான் அவர்களுடைய கிரக பாவக சுபத்துவ பாவத்துவத்தை சூட்சும வலு இப்படிங்கிற அமைப்புலதான் பலன்களே இருக்குங்க. இதை உணர்ந்தவர்களுக்கு தெரியும். என்னுடைய Astro sai selvam YouTube channel இது போன்ற கிரக பாவக சுபத்துவ அமைப்புல ஆயிரத்து நூறுக்கும் மேற்பட்ட பயனுள்ள வீடியோக்கள் இருக்குது. பாருங்கள், பார்த்து ஜோதிடத்துல உண்மைத்தன்மையை உணருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய நுணுக்கமான வீடியோக்கள் உங்கள் பார்வைக்கு வரும். ஷேர் செய்தீர்கள்னால் நீங்க மட்டுமில்ல, உங்க நண்பர்கள் உறவினர்கள் அனைவரும் ஜோதிடத்துல உன்னதமான அந்த நிலையை நீங்க உணரலாம். தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் கேட்டுக்கலாம். அப்படி தனிப்பட்ட முறையில எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்க கேட்கணும்னா இந்த திரையில தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவாக கிரக விளக்கத்தோடு உங்களுக்கு பலன்களை சொல்கிறேன். இப்ப டாபிக்ல போவாங்க. குருவோடு சனி ராகு சேர்ந்தால் புத்திர தோஷமா? குரு பகவான் குழந்தையை கொடுக்கிறவங்க. ஐந்தாம் பாவ அதிபதியும் குழந்தை கொடுப்பாங்க. தேவையானால் ராசிக்கு ஐந்தாம் இடத்தையும் பார்க்கணும். ஐந்தாம் அதிபதி நிலை, ஐந்தாம் இடத்தின் நிலை, குரு பகவானோட நிலை, அதே மாதிரி குருவோட வீடுகளோட நிலையும் பார்த்தா அது பாவக சுபத்துவம். இப்படிலாம் நல்ல வெளிச்சமா இருந்தா குழந்தை சீக்கிரமே கிடைக்கும், நல்ல சத்தான குழந்தையாகவும் இருக்கும். அதுல ஒரு மாற்று கருத்து இல்லை. இப்ப நம்ம தோச அமைப்பை பார்க்கிறோம்ங்க. விதி மட்டும் பார்த்தா பலன் இல்லை, விதி விலக்கு தான் நிறைய இருக்கு. விதி விதியை விட விதி விலக்கு தான் அதிகமா இருக்கு ஜோதிடத்துல. அதை பார்த்தா தான் உண்மையான ஒரு நிலையை நம்ம சொல்ல முடியுங்க. இப்ப லக்கணம் சிம்ம லக்கணமா போட்டிருக்காங்க. சிம்ம லக்கணத்துல சூரியன், ராசி கும்பராசி, பௌர்ணமி நிலை, சுபத்துவம். சூரியன் புதனோடைய சுக்கிரனோட சேர்ந்திருக்காரு, நல்ல சுபத்துவம், ஆள் ஸ்ட்ராங்கான ஆள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறணும். வானியல் விதிப்படி போட்டிருக்கேன். புதன் சுக்கிரன் சூரியன் ஒரே ஒரு முக்கூட்டு கிரகங்கள் பக்க பக்கம் தான் இருக்கும் அப்படிங்கிற அமைப்புல போட்டிருக்கேன். இப்ப ஐந்தாம் இடத்த அதிபதி குரு தாங்க. சிம்ம லக்கணத்துக்கும் விருச்சிக லக்கணத்துக்கும் ஐந்தாம் அதிபதியும் குருவே வருவாரு, புத்திர காரகனும் அவரே வருவாரு. இப்ப இந்த குரு சனியோட சேர்ந்து ராகுவோட நெருங்கி கூட இணைஞ்சிருக்கட்டும், குழந்தை இல்லைன்னு சொல்ல முடியுமா? ஐந்தாம் இடத்துக்கு வெளிச்சம் தான் இல்லை. ஆனால் இந்த சந்திர அதியோகத்துடைய மேன்மை கண்டிப்பா புத்திரனை தரும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிறோங்க.
இங்க குரு சனி ராகு நெருங்கி இணைஞ்சிட்டாங்க. அப்ப சனிங்கிறது முழு பாவக்கிரகம், சுபக்கிரகம் குரு முழு சுபக்கிரகம். அதுக்கடுத்து சுக்கிரன் வருவாரு, அப்புறம் புதன் வருவாரு, வளர்பிறை சந்திரன், இது பூரா சுபர். பாவக்கிரகம் முழு பாவக்கிரகம் சனி, செவ்வாய் நல்லவரும் கெட்டவரும், ராகு அந்த இருக்கிற இடத்தின் பலனை அதிகரிக்கும். நல்ல பலன்னா பல மடங்கு செய்யும், பிரம்மாண்ட கிரகம். கெடுபலன்னா பிரம்மாண்டமாக செய்யும், இவ்வளவுதான். அப்ப இந்த இடத்துல ஐந்தாம் அதிபதி சனியோடு ராகுவோடையும் கெட்டு போயிட்டாருங்க. இப்ப இதுக்கு விடிவு காலம் உண்டா? நிச்சயம் உண்டு. சந்திர அதியோகம். சந்திர அதியோகங்கிறது பௌர்ணமி நிலையில சந்திரன் இருந்து இங்க பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பார், லக்கணத்தை பார்ப்பார். இந்த குரு சனி ராகுவை அந்த சந்திரனுடைய வெளிச்சம் போய் வெளிச்சப்படுத்திடுவாங்க. அப்ப இந்த இடத்த அதிபதி புதனுமே நல்ல நிலையில இருக்காரு, சுக்கிரனோட பிடித்த நண்பர் சுக்கிரனோட இருக்காரு, சந்திர அதியோகத்துல இருக்கு. அப்ப சுபத்துவம் இருக்கு. முதல்ல பாவத்துவமும் பிறகு சுபத்துவமும் அப்படிங்கிற நிலையை நம்ம பார்த்தா தான் குழந்தை அமைப்பு சொல்ல முடியும். ஆக குருவோடு சனி ராகு சேர்ந்துட்டாலே ஒரே வார்த்தையில் ஜோதிடத்தில் பலன் சொல்லக்கூடாது. குழந்தை இல்லை அப்படிங்கிறத நம்ம சொல்லக்கூடாது. ஐந்தாம் பாவத்தையும் ஐந்தாம் பாவத்தை அதிபதியையும் குரு பகவானுடைய நிலையையும் நம்ம பார்க்கணும். கிரக சுபத்துவ பாவத்துவத்துல பலன்களே இருக்கு. ஒவ்வொரு கிரகங்களும் எந்த கிரகத்தோட இணைஞ்சிருக்குது, எந்த கிரகத்துல விலகி இருக்குங்கிறத நம்ம பார்க்கணும். பார்த்தா தான் பலன்களை சொல்ல முடியும். இந்த கோடுகள்லாம் கண்டிப்பா கிரகங்களுடைய வைப்ரேஷனை தடுக்காது. கோடுகள் கற்பனைக்காக போடப்பட்டது பன்னெண்டு கட்டங்கள். இந்த இங்கே கிரகங்கள் இருந்தாலும் டிகிரி வைஸா தொடர்பு கொள்ளக்கூடிய நிலைகள்லாம் நிறைய ஜோதிடத்தில் இருக்குங்க. இது போன்ற பயனுள்ள ஜோதிட பதிவுகளை பார்க்க எனது Astro sai selvam யூடியூப்பை எப்போதுமே இணைந்திருங்கள். நன்றி. அடுத்த பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம்.